தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவின் உடலில் போர்த்தப்பட்ட துணி ஊட்டிக்கு வந்தது, நடைபெறும் புதுமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இயேசுவின் உடலில் போர்த்தப்பட்ட துணி உதகமண்டலத்துக்கு வந்தது, அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே அவர் மரணமடைந்தார். அவருடைய உடலை இறக்கி வெள்ளை துணியால் போர்த்தி கல்லறைக்குள் அடக்கம் செய்தனர். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து பாடுபட்ட சிலுவை முதல் அவருடைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் வரை இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இயேசு உடலை சுற்றி போர்த்தப்பட்டிருந்த அந்த வெள்ளை துணி இத்தாலியில் அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த துணியின் ஒரு பகுதி தவக்காலம் என்பதால் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆலயமாக ஒவ்வொரு மாநிலமாக அந்த துணி பயணித்து வருகிறது. நேற்றைய தினம் அந்த இயேசுவின் உடல் மீது போர்த்தப்பட்ட அந்த துணி உதகமண்டலத்துக்கு வந்தது. சூசையப்பர் கோயிலில் வைக்கப்பட்டது. தற்பொழுது உதகமண்டலம் குன்னூர் அந்தோணியார் ஆலயத்தில் அந்த துணி வைக்கப்பட்டுள்ளது. உதகமண்டலம் மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள், கோயம்புத்தூர் மறை மாவட்டத்தை சார்ந்த கத்தோலிக்கர்கள் அந்த ஆலயத்துக்கு செல்ல துவங்கியுள்ளனர். இயேசுநாதருடைய உடலில் பொருத்தப்பட்ட துணியை தொட்டு ஜெபிக்கின்றனர். ஏனென்று சொன்னால் அந்த இயேசுநாதருடைய உடலில் பொருத்தப்பட்ட துணி பார்ப்பதற்கு ஒரு அரிது. நம்முடைய வாழ்க்கையில் அந்த துணியை நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கிறது கஷ்டம். அந்த பாக்கியம் ஊட்டி மறை மாவட்ட மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த துணியை விசுவாசிகள் தொட்டு வணங்குறாங்க, ஜபிக்கிறாங்க. ஒரு சில பேர் சாட்சி சொல்கிறாங்க. அதான் ரொம்ப அற்புதம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலில் போர்த்தப்பட்ட துணியை தொட்டவுடன் தங்களுக்கு அற்புதங்கள் நடைபெறுவதாக சாட்சிகள் சொல்கின்றனர். அந்த சாட்சிகள் இன்னும் ஒரு சில நாட்களில் வைரலாகும். வீடியோக்கள் மூலமாக யூடியூபில் வெளியே வரும். சாட்சிகள் சொல்ல ஆரம்பிக்கின்றனர். மக்கள் பரவசப்படுகின்றனர். ஆகவே ஊட்டி அதனை சுற்றியுள்ள பகுதியை சார்ந்த கிறிஸ்தவ மக்கள் குன்னூர் அந்தோணியார் ஆலயத்தில் தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிற அந்த இயேசுநாதர் உடலில் பொருத்தப்பட்ட துணியை தொட்டு வணங்கி ஜெபிக்கவும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளவும் புதுமைகள் நடக்கின்றன. உதகமண்டலத்துக்கு பக்கத்தில் உள்ள மறை மாவட்டங்களான கோவை மறை மாவட்டம், அதை சுற்றியுள்ள மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் போய் குன்னூர் அந்தோனியார் கோயிலுக்கு போய் இயேசுனார் உடலில் பொருத்தப்பட்ட அந்த துணியை தொட்டு வணங்குங்க, ஜெபிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த துணி இன்னும் ஒரு சில நாட்களில் கேரளாவுக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளது. ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் குன்னூர் அந்தோனியார் கோயிலுக்கு சென்று இயேசுனார் உடலில் பொருத்தப்பட்ட துணியை தொட்டு வணங்கவும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளவும்.